தமிழ்நாட்டின் ரொம்ப முக்கியமான புகழ்பெற்ற தமிழ் இலக்கிய சமய சொற்பொழிவாளரான தேச மங்கையர்கரசி அவருடைய வாழ்க்கை பயணம். தேச மங்கையர்கரசி தேவி சண்முகம் பாக்கியலட்சுமி ஆகியோருக்கு மகளாக மதுரையில் பிறந்திருக்கிறார். இவருக்கு ஒரு சகோதரியும் ஒரு சகோதரரும் உண்டு. இவர் 1984 மே 19ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இவருக்கு ஒரு சகோதரியும் ஒரு சகோதரரும் உண்டு. 8வது வகுப்பு வரையில் மதுரையில் தெப்பக்குளத்தில் அமைந்துள்ள ரோசரி சர்ச் பள்ளியிலும் பின்னர் மதுரையில் உள்ள ஈவேரா நாகம்மை பள்ளியிலும் படித்திருக்கிறார். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் அஞ்சல் வழி கல்வி மூலம் இளநிலை பயின்று பட்டம் பெற்றிருக்கிறார். தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள மொழிகளில் இவர் புலமை பெற்றவர். தந்தையின் ஊக்குவிப்பில மேடைகளில் இலக்கிய சொற்பொழிவாற்ற தொடங்கியிருக்கிறார். திருக்குறள், தேவாரம், திருவாசகம் மற்றும் பிற தமிழ் பாயிரங்களில் புலமை பெற்றவர். கர்நாடக சங்கீதம் முறைப்படி கற்றுக்கொண்ட இவர் பரதநாட்டிய கலையிலும் தேர்ச்சி பெற்றார். லண்டன், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, சுவிட்சர்லாந்து, மொரீசியஸ் போன்ற நாடுகளில் இலக்கிய உரைகள் ஆற்றியுள்ளார். இவரது இலக்கிய சொற்பொழிவுகள் 12 குறுந்தகடுகளாக வெளிவந்துள்ளன. இந்த தேச மங்கையர்க்கரசியோட வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். கிருபானந்த வாணி என்னும் முத்தமிழரசி என்றும் திருக்குறள் செல்வி என்றும் சொல்லரசி என்றும் போற்றப்படும் திருமதி தேச மங்கையர்க்கரசி அவர்கள் தமிழுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் என்றே சொல்லலாம். தனது 3வது வயது முதல் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக உலகம் எங்கும் பயணித்து சிறப்பாக சொற்பொழிவாற்றி வருகிறார் இவர். 7ஆம் நூற்றாண்டில் ஒரு மங்கையர்க்கரசி தோன்றி சைவத்தை வளர்த்து விட்டு சென்றார். இந்த 20ஆம் நூற்றாண்டில் இந்த மங்கையர்க்கரசி தோன்றி சைவத்தை வளர்த்து வருகிறார் என்று தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களால் பாராட்டப்பட்டவர் இவர். இவரின் தந்தை திரு தேவி சண்முகம் நவாப் ராஜமாணிக்கம் என்ற நாடக குழு ஒன்றில் நாடக நடிகராக இருந்தார். தாயார் பாக்கியலட்சுமி கிருபானந்த வாரியரின் தீவிர பக்தையாக இருந்தவர். மங்கையர்க்கரசியின் பெற்றோர்களுக்கு திருமணம் முடிந்து 7 ஆண்டுகள் ஆன போதும் கூட குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து வந்திருக்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டி கிருபானந்த வாரியாரிடம் சென்று அவரின் அறிவுரைப்படி சஷ்டி விரதம் இருந்து பெற்றெடுத்த பிள்ளை தான் இந்த தேச மங்கையர்க்கரசின்னு சொல்றாங்க. 1984ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் நாள் மதுரையில் உதித்தா இந்த மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி பிறந்த நேரத்துல கிருபானந்த வாரியார் அவர்கள் வெளிநாட்டிற்கு சென்றிருந்ததால் அவர் வரும் வரை தங்கள் மகளுக்கு பெயர் கூட வைக்காமல் அவங்க காத்திருக்காங்க. 6 மாத காத்திருப்பிற்கு பிறகு தாயகம் திரும்பிய திரு கிருபானந்த வாரியார் குழந்தை பிறந்ததை அறிந்து மகிழ்ச்சி அடைந்ததோடு அந்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதி கொடுத்து மங்கையர்க்கரசி என்றும் பெயர் சூட்டியிருக்கிறார். அன்று முதல் மங்கையர்க்கரசியின் தந்தையும் தாயும் கிருபானந்த வாரியாருக்கு சேவை செய்வதே தங்கள் வாழ்நாளின் பாக்கியம் அப்படின்னு எண்ணி அவருக்கு தொடர்ந்து சேவை செய்து வந்திருக்கிறாங்க. மங்கையர்க்கரசிக்கு 3 வயது இருக்கும் போதே திரு கிருபானந்த வாரியாரின் ஆன்மீக சொற்பொழிவுகள் நடைபெறும் மேடைகள்ல வாரியாரின் பக்கத்துல அமர்ந்து அவரது ஆன்மீக பேச்சினை கேட்டு வளரும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்திருக்கிறது. 6 வயதான மங்கையர்க்கரசி மதுரையில் நடந்த திருக்குறள் போட்டி ஒன்றில் கலந்து கொண்டு 700 திருக்குறள்களை கூறி மதுரை மாவட்டத்திலேயே முதல் மாணவியாக வெற்றி பெற்று மதுரைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். மதுரை ஆடிவீதியில் உள்ள திருக்குறள் பேரவை என்ற அமைப்பால் நடத்தப்பட்ட அந்த திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற இவருக்கு திருக்குறள் செல்வி அப்படிங்கிற பட்டமும் கிடைத்தது. 700 திருக்குறள்களை சொன்ன மங்கையர்க்கரசிக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் என பலரும் அன்பளிப்பை அள்ளி கொடுத்திருக்கின்றனர். விழா முடிந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அருகில் இருக்கும் தனது வீட்டிற்கு தன் தாயாருடன் திரும்பிக் கொண்டிருந்த நேரத்துல ஒரு முரட்டு மனிதர் அந்த இரவு நேரத்துல மங்கையர்க்கரசியையும் அவரது தாயாரையும் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்திருக்கிறாங்க. கையில் பணமும் பரிசு பொருட்களும் இருக்கிறதே அப்படின்னு பயந்து ரெண்டு பேரும் வேக வேகமாக நடக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. இருந்த போதும் அந்த முரட்டு மனிதர் இவர்களை முந்தி கொண்டு போய் இவர்களுக்கு எதிரே நின்று மங்கையர்க்கரசியின் அம்மாவை பார்த்து சொல்லியிருக்கிறார். அம்மா, நான் இந்த மார்க்கெட்ல மூட்டை தூக்குறேன், பாப்பா பேச்சை கேட்டேன், ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்க திருக்குறள் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுமா. தமிழ்ல இவ்வளோ எல்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாதுமா. எல்லாரும் 50 100ன்னு நிறைய பரிசு கொடுத்தாங்க. நான் படிக்காதவன், மூட்டை தூக்குறவன், என்கிட்ட அவ்வளோலாம் காசு இல்லைம்மா. என்கிட்ட இருக்கிறதே இந்த 2 ரூபாய் தான். இதை எல்லாருக்கும் முன்னாடி எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல, சங்கடமா இருந்துச்சு. அதான் இதை உங்ககிட்ட கொடுக்கலாம்னு பின்னாடியே வந்தேன், தப்பா நினைச்சிக்காதீங்கம்மா என்று சொல்லி அந்த 2 ரூபாயை கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த அந்த 2 ரூபாயில் பரீட்சை அட்டை ஒன்றை வாங்கி பள்ளியில் படித்து முடிக்கும் வரை அந்த பரீட்சை அட்டையில தான் அவர் பயன்படுத்தி கொண்டே வந்திருக்கிறார். ஒவ்வொரு முறை தேர்வு எழுதும் போதும் அந்த 2 ரூபாய் மனிதரை நினைத்து பார்த்து கொண்டே அவர் இருந்திருக்கிறார். உருவத்திற்கும் பேச்சுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத அந்த எளிய மனிதரின் பாராட்டை என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க மங்கையர்க்கரசி. இன்று எனக்கு தங்கத்திலும் வைரத்திலும் பாராட்டும் பரிசும் கிடைத்தாலும் அந்த எளிய மனிதரின் வியர்வையினால் ஆன அந்த 2 ரூபாய்க்கு அதெல்லாம் ஈடாகாது என்று பிற்காலத்துல தான் அளித்த பேட்டி ஒன்றில் திருமதி மங்கையர்க்கரசி கூறியிருக்கிறாங்க. ஒரு நாள் திரு கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு மதுரையில் சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. கிருபானந்த வாரியாரின் பக்கத்துல வழக்கம் போல 6 வயது சிறுமி மங்கையர்க்கரசி உட்கார்ந்திருந்தார். அப்போது கிருபானந்த வாரியார் பார்வையாளர்களை பார்த்து, மதுரை மீனாட்சியை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, கும்பிட்டு இருப்பீங்க, அந்த மீனாட்சியை பேசினா எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு கேள்வியை கேட்டிருக்கிறார். இப்போது கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் பேசிக்கொண்டிருந்த மைக்கை மங்கையர்க்கரசியிடம் நீட்டினாராம். இளங்கன்று பயம் அறியாது என்பதற்கேற்ப எந்தவித பயமும் கூச்சமும் இல்லாம திருக்குறளையும் இதிகாசத்தையும் இணைத்து திருக்குறளும் இதிகாசமும் என்ற தலைப்புல மேடையில பேசி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினாராம்.
6 வயதே ஆன மங்கையர்க்கரசியின் பேச்சை கேட்டு வியந்து போன கிருபானந்த வாரியார், எனக்கு கடவுள் எந்த குறையையும் வைக்கவில்லை, நல்ல மாணவர் என்று யாரும் இதுவரை அமையாததான் ஒரே ஒரு குறையாக இருந்தது. இப்போது அந்த குறையும் நீங்கிவிட்டது. எனக்கு பிறகு என்னுடைய தமிழ் பணியை மங்கையர்க்கரசி தொடர்வார் அப்படின்னு அந்த மேடையிலேயே அறிவித்து மகிழ்ந்திருக்கிறார். அன்று முதல் கிருபானந்த வாரியாரின் அனைத்து சொற்பொழிவுகளிலும் மங்கையர்க்கரசி முழு மூச்சாக பங்கெடுத்து வந்திருக்கிறார். மங்கையர்க்கரசிக்கு 9 வயது இருக்கும்போது மதுரை நேதாஜி சாலையில் உள்ள ஒரு முருகன் கோவில்ல கந்த புராண சொற்பொழிவை ஆற்றிவிட்டு கிருபானந்த வாரியார் அவர்கள் லண்டனுக்கு புறப்பட தயாராக இருந்திருக்கிறார். அந்த நேரத்துல கிருபானந்த வாரியாருடன் தானும் லண்டனுக்கு செல்ல வேண்டும் என அழுது அடம் பிடித்திருக்கிறார் மங்கையர்க்கரசி. அதற்கு என்ன சமாதானம் கூறுறதுன்னு தெரியலையா. நான் போயிட்டு வந்துடுவேன், வந்த பிறகு எப்போதும் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு கூறி மங்கையர்க்கரசியை அவர் சமாதானப்படுத்தியிருக்கிறார். லண்டனுக்கு சென்ற கிருபானந்த வாரியார் லண்டனில் இருந்து இந்தியா திரும்பும் வழியில விமான பயணத்திலேயே இறைவனடி சேர்ந்தார். தன்னுடைய குருவின் இறப்பை தாங்க முடியாத மங்கையர்க்கரசி கதறி அழுதிருக்கிறார். உன் கூட தான் இருப்பேன் என்று வாரியார் சுவாமிகள் உன்னிடம் சொல்லி சென்றுள்ளார், ஆதலால் அவர் லண்டன் போயிருக்கிறார் என்று நினைத்துக்கொள் என மங்கையர்க்கரசியின் தந்தை மங்கையர்க்கரசியை சமாதானம் செய்தாராம். இன்றும் வாரியார் சுவாமிகள் என்னோடு இருப்பதாகவே நான் உணர்கிறேன், உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லி விட்டு சென்ற அந்த வார்த்தையை என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிறார் மங்கையர்க்கரசி. 8ஆம் வகுப்பு வரை மதுரை தெப்பக்குளத்தில் அமைந்துள்ள ரோசரி சர்ச் பள்ளியிலும் பின்னர் மதுரையில் உள்ள ஈவேரா நாகம்மை பள்ளியிலும் இவர் படித்தார். மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் அஞ்சல் வழி கல்வி மூலம் தமிழ் இலக்கியத்தில் இளங்கலை பட்டமும் இவர் பெற்றிருக்கிறார். தனது தந்தையின் ஊக்குவிப்பால் கர்நாடக சங்கீதத்தை முறைப்படி கற்றதோடு பரதநாட்டிய கலையிலும் தேர்ச்சி பெற்றவராக இவர் மாறினார். மங்கையர்க்கரசியின் தந்தை நாடக நடிகராக இருந்ததால் கலை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய மகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். ஹார்மோனியம் வாசிக்கவும் கீபோர்டு வாசிக்கவும் கற்றுக்கொண்டிருக்கிறார் இந்த மங்கையர்க்கரசி. தன் குருவின் இறப்பிற்கு பிறகு மதுரை மேலமாசி வீதியில் உள்ள இன்மையிலும் நன்மை தருவார் கோவில்ல சொற்பொழிவாற்ற ஆரம்பித்தார். கிருபானந்த வாரியார் போலவே மேடையில தோன்றி பேச ஆரம்பித்தார். ஆன்மீகத்தோடு இணைந்த குடும்பத்தை எப்படி நடத்தி செல்ல வேண்டும், பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தன்னுடைய சொற்பொழிவு மூலம் இவர் பேச ஆரம்பித்தார். சில காலம் தான் கற்றுக்கொண்ட கலைகள் அனைத்தையும் தன் மாணவர்களுக்கும் இவர் கற்றுக் கொடுத்தார். தனது 13வது வயதுல முதன் முதல்ல மொரீசியஸ் நாட்டிற்கு சொற்பொழிவு ஆற்ற இவர் சென்றார். அதன் பிறகு பல வெளிநாடுகளில் உள்ள கோயில்களிலும் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதிகளிலும் பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தி தமிழுக்கு இவர் பெருமை சேர்த்திருக்கிறார். தனது சொற்பொழிவுகள் மூலம் மக்களிடம் நல்ல கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை தான் தனது லட்சியமாக இவர் நினைத்து வாழ்கிறார். பிரபல வங்கி ஒன்றில் பணியாற்றும் திரு சக்தி சுப்பிரமணியம் என்பவரை 2008ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு கிருபானந்தன், கிருத்திக் நந்தன் என்ற இரட்டை குழந்தைகள் பிறந்தாங்க. திருமணத்திற்கு பிறகு தன் கணவருடன் சென்னைக்கு வந்த இவர் தன் கணவரின் ஊக்குவிப்பால் கருவுற்றிருந்த போது கூட பல சொற்பொழிவுகளை இவர் ஆற்றினார். கோவையில் நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் இவர் பேசிய இடைக்கால தமிழ் என்ற சொற்பொழிவு பலரது பாராட்டையும் பெற்றதுன்னு சொல்லலாம்.
இந்து மதம் என்ன சொல்கிறது, 100 ஆண்டுகள் இன்பச் சுற்றுலா என்ற 2 நூல்களை இவர் எழுதியிருக்கிறார். மங்கையர்க்கரசியின் வானொலி மற்றும் தொலைக்காட்சி சொற்பொழிவுகள் ஏராளமானவர்களின் மனதை கவர்ந்தவையாக அமைந்தது. அருள் வீடியோஸ் என்ற தனது நிறுவனத்தின் மூலம் இதுவரை 12க்கும் மேற்பட்ட குறுந்தகடுகளை இவர் வெளியிட்டிருக்கிறார். தன் குரு பற்றி மங்கையர்க்கரசி சொல்லும்போது, வாரியார் சுவாமிகள் மிகவும் எளிமையானவர். அவர் தன் இளம் வயதில் காசிக்கு சென்று வந்தார். அதன் பிறகு தனக்கென்று இனி எந்த சொத்தும் சேர்க்கக்கூடாது என்றும் தான் சம்பாதித்த அனைத்தையும் இறைப்பணிக்கே கொடுக்க வேண்டும் என்றும் முடிவெடுத்தார். தன் சம்பாத்தியம் அனைத்தையும் கோயில்களுக்கே கொடுத்தார். அவருக்கென்று சொந்த வீடு கூட இல்லை. எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது உலக தமிழ் மாநாடு நடத்தினார். அதுல இயல், இசை, நாடகம் என முத்தமிழ் வித்துவான்களுக்கு 3 பவுன்ல பொற்கிளி அளிக்க நினைத்தார். அதை தன் அமைச்சர்களிடமும் சொன்னார். கடைசியில யாருமே தேர்வாகாததால் முத்தமிழுக்கும் சேர்த்து கிருபானந்த வாரியார் அவர்களையே தேர்ந்தெடுத்து 9 பவுன்ல தங்க தாமரை அளித்து இவரை கௌரவித்திருக்கிறார். ஒரு முறை தங்கள் பெண்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று 2 பெண்கள் வந்து கேட்டபோது அந்த தாமரையை ரெண்டாக்கி இருவருக்கும் கொடுத்து விட்டாராம். விபூதி பை, பூஜை சாமான்கள், விக்கிரகங்கள் அடங்கிய ஒரு பெட்டி, உடுத்தி கொள்ள 2 வேஷ்டி இவற்றை தவிர வேறு எதையுமே வைத்துக் கொள்ளாதவராம் கிருபானந்த வாரியார். பொன், பொருள், புகழ் என எதிலும் பற்றற்றவர், தலைக்கணம் இல்லாதவர், எதையும் யாரிடமும் தனக்கென கேட்டு பெறாதவர், சுயநலமே இல்லாத மனிதர் என்றால் அது வாரியார் சுவாமிகளையே சாரும். தன் இறப்ப முன்கூட்டியே கணித்த மிகப்பெரிய ஞானி இவர் என்று சொல்கிறார். தேச மங்கையர்க்கரசி இலங்கை மாத்தளையில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சொற்பொழிவாற்ற சென்றபோது அங்கு என்ன தலைப்புல பேசலாம் அப்படின்னு அந்த கோயில நிர்வாகிகள் விவாதித்துக் கொண்டிருந்திருக்காங்க. ராமாயணத்தில் பேசலாமா என இவர் கேட்க, வேண்டாம் வேண்டாம், அது எங்க ஊர்ல நடந்தது என்றார்களாம். சரி, அப்படியானால் கந்தபுராணம் பேசலாமா என்றார். இல்லை, அது பாதி எங்க ஊர்ல நடந்தது அப்படின்னு அதையும் மறுத்திருக்கிறாங்க. சரி, அப்படியானால் மகாபாரதம் பற்றி பேசுகிறேன் என்றார். இல்லை, தமிழ்நாட்டிலிருந்து வருகிறவர்கள் அனைவரும் இலங்கையில் அதைத்தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய புராணம் பேசவா என்று கேட்க, இங்கே இருக்கிறவங்களே அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்லி அதையும் தவிர்த்தார்களாம். உடனே மங்கையர்க்கரசின் தந்தை குறுக்கிட்டு, உங்களுக்கு எந்த தலைப்புல பேச வேண்டும் என்று அன்றைக்கு தோன்றுகிறதோ அதை மேடையிலே சொல்லுங்கள் என்று சொன்னாராம். அன்றிலிருந்து மேடையில் விழா குழுவினர் சொல்லும் தலைப்பிலேயே அந்த நொடியிலேயே பேச ஆரம்பிப்பாராம் மங்கையர்க்கரசி. கலைத்துறையில இவர் ஆற்றிய சிறப்பான பங்கிற்காக 2011ஆம் ஆண்டு தமிழக அரசு இவருக்கு கலை மாமணி விருது வழங்கி கௌரவித்தது. வாரியார் சுவாமிகளின் ஆசியில வளர்ந்து அவர் காட்டிய பாதையில சென்று இன்று 10,000க்கும் மேற்பட்ட சொற்பொழிவுகளை ஆற்றி தனது வாழ்க்கை பயணத்தை வெற்றிகரமாக இவர் பயணித்து வருகிறார். மதுரையில் பிறந்த மணிக்குரலான இந்த தேச மங்கையர்க்கரசி வள்ளல் வாரியாருக்கு பிரசங்க வாரிசாகவே வளர்கிறார் அப்படின்னா அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. வள்ளல் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தனது பக்தி உணர்வையும் தேசபக்தி சிந்தனையையும் அவரது பெருமைமிகு மாணவியான இந்த தேச மங்கையர்க்கரசிக்குள் ஒரு ஞான புதையலாகவே புதைத்து விட்டாரோ அப்படின்னு தான் நமக்கெல்லாம் நினைக்க தோன்றுகிறது. தேச மங்கையர்க்கரசி அவர்கள் கிருபானந்த வாணி என்னும் உயர்ந்த பட்டத்தையும் பெற்றிருக்கிறார். இதுவே தமிழின் பெருமைமிகு அடையாளமான இலக்கிய சமய சொற்பொழிவாளர் தேச மங்கையர்கரசி அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும், வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.